இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள வெண்படத்தில் கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வெண்படம் வெண்படத்தில் இருந்து என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal n of A plus n of B minus n of A வெட்டு பி என்பதை சரிபார்க்க நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போது எல்ஹெச்எஸ்ஸும் இந்த பக்கம் இருக்கிறது எப்பயும் போல் எல்ஹெச்எஸ்ன்னு எடுப்போம், இது ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுப்போம். இது ரெண்டும் சமம் அப்படின்றத இந்த வெண்படத்தை மூலியமாக நம்மளை நிரூபிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை நம்ம ஈவன் பண்ணுறது சமன்றதை நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ ஏ மைனஸ் பின்னா இதில் இருக்க மதிப்பு எடுக்கணும், பி மைனஸ் ஏன்னா இதில் இருக்க மதிப்பு எடுக்கணும், ஏ வெட்டு பி அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் கவனமாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நிரூபிக்க வேண்டியவன்னு சொல்லி நம்ம எடுத்து எழுதியாச்சு. வெண்படம் இப்போது எப்பயும் போல் ஏபின்னு வெண்படம் எடுத்தாச்சு. யூ அப்படின்னா அனைத்து கணம், இந்த அனைத்து கணத்துக்குள்ளே தான் ஏபின்ற ரெண்டு வெண் கணங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் இங்கே என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி கொடுத்துருக்காங்க, n of A, n of B, n of A வெட்டு பி இருக்குது. நம்ம என் ஆஃப்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம். கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிச்சிக்கலாமா? பாருங்க, இப்போது ஏ சேர்ப்பு பின்னு இருக்கா, ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் இப்போ ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் சேர்க்கலாமா? இப்போ ஏன்ற கணத்தில் என்ன இருக்குது? இது ஃபுல்லாக சேர்ந்தது ஏன்ற கணம். இப்போ அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது. இப்போ அஞ்சு கம்மா பத்து கம்மா பதினஞ்சு கம்மா இருபது சேர்ப்பு பின்ற கணம். இந்த டேர்ம் ஃபுல்லாக சேர்ந்தது பி. அப்போ பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எடுத்து எழுதிக்கலாமா? பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது. இதுக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ சேர்ப்பு அப்படின்னும் போது ஒரு நம்பரை ஒரு தடவை தான் எழுதணும். சரிங்களா? அப்போ அஞ்சு கமா பத்து கமா பதினஞ்சு கமா இருபது கமா ஆல்ரெடி இங்கே பத்து இருபது நம்ம எடுத்து எழுதியாச்சு. பத்து என்ன வரும்? முப்பது கமா நாற்பது கமா ஐம்பது. இது ஏ சேர்ப்பு பிக்கான மதிப்பு. இப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி, இப்போ என் ஆஃப்னு கொடுத்துட்டாவே இப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி அப்படின்னா எண்ணிக்கை. ஏ சேர்ப்பு பியில் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ ஏழுன்னும் போது என் ஆஃப் ஏ சேர்ப்பு பின்னோட எண்ணிக்கை எவ்வளவு? ஏழு. சரிங்களா?
இதை வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துட்டாலும் சரி, இல்லை இந்த டேர்ம் எல்ஹெச்எஸ்னும் இந்த டேர்ம் ஆர்ஹெச்எஸ்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ அடுத்து என்ன, என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணுமா? ஃபஸ்ட்டு ஏ, ஏ என்ன கணம் கொடுத்துருக்காங்க? அஞ்சு கமா பத்து கமா பதினஞ்சு கமா இருபது, இதுதான் ஏ. அப்போ என் ஆஃப் ஏ அப்படின்னா ஏவோடைய எண்ணிக்கை, ஏன்ற கணத்தோடைய உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்குது? நாலு இருக்கா? அப்போ என் ஆஃப் ஏவோட மதிப்பு நாலு. அடுத்து பி, பி என்ன கொடுத்துருக்காங்க? பத்து கமா இருபது கமா முப்பது கமா நாற்பது கமா ஐம்பது. இது பின்ற கணத்தோடைய ம எண்ணிக்கை. இப்போ என் ஆஃப் பின்னா உறுப்புகள் எண்ணிக்கை எவ்வளவு? அஞ்சு. சரிங்களா? அடுத்து ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கலாமா? ஏ வெட்டு பின்னா ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக இருக்கிறது. அப்போ இந்த ஏன்ற வட் வெண்படத்துக்கும் பின்ற வெண்படத்துக்கும் ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற பகுதி எது? இதுதான் ஏ வெட்டு பி. இப்போ ஏ வெட்டு பின்னா நமக்கு என்ன வரும்? பத்தும் இருபதும் வரும். அப்போ ஏ வெட்டு பி ஈக்குவல் பத்து கமா இருபது. இல்லை நீங்கள் டேரெக்டாகவே பாருங்க, இந்த இடத்துல வந்து என் ஆஃப் ஏ வெட்டு பின்னோட எண்ணிக்கை எவ்வளவுங்க? இரண்டு. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ n of A plus n of B plus n of A வெட்டு பி ஈக்குவல் என் ஆஃப் ஏவோட மதிப்பு எவ்வளவு கண்டுபிடிச்சோம் நம்ம? நாலு. ப்ளஸ் என் ஆஃப் பின்னோட மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? அஞ்சு. சரி, இங்கே மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு B minus n of A வெட்டு பின்னோட மதிப்பு எவ்வளவு? இரண்டு. ஒன்பது அஞ்சையும் கூட்டினா சரி, நாலு அஞ்சையும் கூட்டினா ஒன்பது மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளவு? ஏழு. இது சமன்பாடு ரெண்டு. சரிங்களா? அப்போ என்ன வரும்? சமன்பாடு ஒன்று கமா ரெண்டிலிருந்து இல்லை நீங்கள் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்துனீங்கன்னா எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி இந்த நம்பரில் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் எடுத்தாலுமே இது நாமளாக எடுத்துக்கிறது. சரிங்களா? அது எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். இப்போ என்ன வரும்? என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal n of A plus n of B minus n of A வெட்டு பி. இது ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஏன்னா நிறுவப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.